வணக்கம் பிள்ளைகளே, இன்று நாங்கள் ஒரு பாடலை பாடி பழகுவோம். இப்போது நாங்கள் இதை வாசித்து பழகுவோம். நான் கூற நீங்கள் திருப்பி கூறுங்கள். காகம்
காகம்
அந்த பக்கம்
அந்த பக்கம்
கா கா கா.
கா கா கா.
காகம் என்ன செய்யும்? காகம் கரையும்.
கா கரையும்.
கா கா என்று
கரையும்.
அடுத்து கிளி
கிளி
இந்த பக்கம் கீ கீ கீ.
இந்த பக்கம் கீ கீ கீ.
கிளி பேசும் அல்லது கீச்சிடும். கிளி என்ன செய்யும்?
கிளி பேசும்.
குயில் மரத்தில் கூ கூ கூ.
குயில் மரத்தில் கூ கூ கூ.
குயில் என்ன செய்யும்?
குயில் கூவும்.
கோழி கூரையில் கொக் கொக் கொக்.
கோழி கூரையில் கொக் கொக் கொக்.
கோழி என்ன செய்யும்?
கொக்கரிக்கும்.
கொக்கரிக்கும். பசுவும் கன்றும்
பசுவும் கன்றும்
மா மா மா.
ம ம ம.
பசு என்ன செய்யும்? பசு கதறும்.
பசு கதறும்.
வெள்ளை பூனை
வெள்ளை பூனை
மியாவ் மியாவ் மியாவ்.
Meow meow meow.
மேயும் ஆடு
மேயும் ஆடு
மே மே மே.
மே மே மே.
காக்கும் நாய்
காக்கும் நாய்
வல் வல் வல்.
வல் வல் வல்.
டம் டம் டும் டும்.
டம் டம் டும் டும்.
கச்சேரி
கச்சேரி
நடக்குது பாரு
நடக்குது பாரு
ஊருக்குள்ளே
ஊருக்குள்ளே ஊருக்குள்ளே.
ஊருக்குள்ளே இப்போது இந்த பாடலை பாடி பழகுவோமா?
ஓம்.
காகம் அந்த பக்கம்
காகம் அந்த பக்கம்
கா கா கா.
கா கா கா.
கிளி இந்த பக்கம்
கிளி இந்த பக்கம்
கீ கீ கீ.
Key key key.
குயில் மரத்தில்
குயில் மரத்தில்
கூ கூ கூ.
கூ கூ கூ.
கோழி கூரையில்
கோழி கூரையில்
கொக் கொக் கொக்.
கொக் கொக் கொக்.
பசுவும் கன்றும்.
பசுவும் கன்றும்.
மா மா மா.
மா மா மா.
வெள்ளை பூனை.
வெள்ளை பூனை.
Meow meow meow.
Meow meow meow.
மேயும் ஆடு.
மேயும் ஆடு.
மே மே மே.
மே மே மே.
காக்கும் நாய்.
காக்கும் நாய்.
வல் வல் வல்.
வல் வல் வல்.
டம் டம் டும் டும் கச்சேரி.
டம் டம் டும் டும் கச்சேரி.
நடக்குது பாரு ஊருக்குள்ளே.
நடக்குது பாரு ஊருக்குள்ளே.
டம் டம் டும் டும் கச்சேரி.
டம் டம் டும் டும் கச்சேரி.
நடக்குது பாரு ஊருக்குள்ளே.
நடக்குது பாரு ஊருக்குள்ளே.
இப்போது சேர்ந்து பாடுவோம்.
ஓம்.
காகம் அந்த பக்கம் கா கா கா. கிளி இந்த பக்கம் கீ கீ கீ. குயில் மரத்தில் கூ கூ கூ. கோழி கூரையில் கொக் கொக் கொக். பசுவும் கன்றும் மா மா மா. வெள்ளை பூனை
மியாவ் மியாவ் மியாவ்.
மேயும் ஆடு
மே மே மே.
காக்கும் நாய் வல் வல் வல்.
வல்.
டம் டம் டும் டும் கச்சேரி நடக்குது பாரு ஊருக்குள்ளே. இந்த பாடலை நீங்கள் வீட்டில் பாடி பழகுங்கள். அடுத்த காணொளியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.